ரியல் எஸ்டேட்டுங்க. வணக்கம். இப்போ பார்க்குறது 2.5 சென்டில் ஓட்டு விலை வீடுங்க. இது கோயில் பாளையத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. சொல்லும் விலை 21 லட்ச ரூபா கேட்குறாருங்க, நெகாசிபிள் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரெல்லாம் வர்ற மாதிரி தான் இருக்குதுங்க. காரெல்லாம் வந்துக்கலாம், நிறுத்திக்கலாம். உங்களுக்கு தடை ஃபேஸிங் நல்லா இருக்குதுங்க. அந்த பக்கம் ரோடு ஃபேஸிங்லேருந்து நான் பைக் வர்ற மாதிரி ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து வீடுங்க. சொல்லும் விலை 21 லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகாசிபிள் ஆகுங்க. வீடு தெற்கு பார்த்து வீடுங்க, ஓட்டு வில்ல வீடு.
வந்தாங்களா சாமி? வழியில் வந்தாங்களா?
பாருங்கள், வீடு வியூ போடுறேன்
சரி சரி சரி. அதெல்லாம் சரி.
Shut down Bhavani. Shut down Bava.
புதுசு சாமி, நீ தான் கரண்ட் ஊற்றி.
தடையெல்லாம் இல்லை.
வந்தாடா.
தடை வந்து 9 ಗಂಟೆ ಇವಾಗ.
பாருங்கள். அந்த புறம் ரோடு ஃபேஸு, ரோடு ஃபேஸ்லேருந்து இந்த தடத்தில் அப்படியே உள்ளே வந்துக்கலாமுங்க. இந்த தடத்தில் வந்துக்கலாம். உங்களுக்கு இது பொது தடமாக வந்துடுதுங்க. இந்த ரோடு ஃபேஸ்லேருந்து வந்துக்கலாம். பாத்ரூம் அவுட்ரு, பாத்ரூம்பு, துவைக்கிற கல், எல்லா ஃபெசிலிஸ்ட் இருக்குதுங்க. பஞ்சாயத்து லைனுங்க, பைப் லைனு, இபி கலெக்ஷன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சமையல் ரூம்பு கரண்ட் இல்லைங்க, இருட்டாக இருக்குது. இது ஒரு சமையல் ரூமுங்க. இதில் ஒரு ரூம் இருக்குதுங்க, சின்ன ரூம்பு.
காலையில் முடிஞ்சுட்டா?
இது ஒரு ஹாலு, பெரிய ஹாலுங்க. 20க்கு 16 ஒரு ஹாலு, பெரிய ஹாலு. இப்படியே இந்த புறம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஒரு ரூம் இருக்குதுங்க. கரண்ட் இல்லைங்க, இருட்டாக இருக்குது, அதனால தான் இப்படி இருக்குது. பூரா பார்த்தீங்கன்னா மரம் போட்டுருக்குறாங்க, பார்த்துக்குங்க. மேலே எடுத்து போட்டுடுறேன். சொல்லும் விலை 21 லட்சம், நெகாசிபிள் ஆகுங்க. நல்லா டவுனுக்குள்ளே இருக்குதுங்க. Bus road Kovai to Pollachi main ரோட்லேருந்து கரெக்டாக 1.25 கிலோமீட்டரில் இருக்குது. ப்ராப்பர்ட்டி நல்லா இருக்குதுங்க. 21 லட்சத்தில் பேசி கம்மி பண்ணலாம். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். ரூம்பு பார்த்தீங்கன்னா 2 4 ரூம் வருதுங்க. தெற்கு பார்த்து வீடுங்க, ஜம்முன்னு இருக்குது.
உங்களாட்டவே
இதில் வாருங்க.
தம்பி, உண்மையா உன்னையோட்ட வேண்டாம் தம்பி. இல்ல, கூட வந்து பார்த்தா உன்னையோட்ட வேண்டாம். நான் அந்த தம்பினே இருக்கிறேன் நெசமா. அது கூட இதே கண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்குது. Thank you. இது யாராவது வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.